வேப்பஞ்செடியை நட்டு அதன் வேரில் நாள்தோறும் அமுதத்தை ஊற்றினாலும் அச்செடியின் இலைகளும் கனிகளும் கசக்கும். அந்த இயற்கையை மாற்ற இயலாது. ஆனால் மகான்களின் மலரடி நிழலில் அதுவும் நிகழும். திருமூலரும் திருமாளிகைத் தேவரும் தவம் இயற்றிய திருவாவடுதுறையில் ஓர் அதிசய வேப்பமரம் உள்ளது. அதனை வெள்ளை வேம்பு என்று கூறுவர். ஏனெனில் அந்த வேப்பமரத்தின் இலைகள் வெள்ளை நிறத்தில் இருக்கும். அத்துடன் அந்த வெள்ளை வேம்பின் இலைகள் இனிக்கும். ஷீரடியின் ஊர் எல்லையில் உள்ள வேப்பமரத்தின் அடியில் சாய்பாபா பல ஆண்டுகள் தங்கியிருந்தார். அந்த வேப்பமரத்தின் கிளைகளில் ஒரு பகுதியில் தழைக்கும் இலைகள் இனிக்கின்றன. அதனால் பக்தர்கள் பாபா அமர்ந்திருந்த அந்த வேப்பமரத்தை இனிக்கும் வேம்பு என்று அழைக்கின்றனர். சாய்பாபா சமாதி அடைந்த பிறகு அவருடைய விருப்பப்படி அவர் அணிந்திருந்த பாதுகைகள் இனிக்கும் வேம்பின் அடியில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளன. மருத்துவத்திற்காக மக்கள் வேப்பம்பட்டையை உரிக்கக்கூடும். அதனை தவிர்க்க பாபா அமர்ந்திருந்த அந்த புனித வேம்பை சுற்றி பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்துள்ளனர். சாய்பாபா இது என் குருநாதரின் இருப்பிடம் என்று கூறியதால் அந்த இனிக்கு வேம்பு இருக்கும் இடத்தை குருஸ்தான் என்று போற்றி வணங்கி வழிபடுகின்றனர். உச்சி வெயில், இரவின் கடுங்குளிர் எதையும் பொருட்படுத்தாமல் பாலசாயி அந்த மரத்தடியில் பல ஆண்டுகள் தவத்தில் ஆழ்ந்திருந்ததை ஷீரடி கிராம மக்கள் நேரில் கண்டு வியந்துள்ளனர். ஓம் சாய்ராம்.